தலை ரசிகர்களை நினச்சாவே ரொம்ப பரிதாபமாக இருக்குதுங்க. ஏன்னா வந்து தளபதியோட விசில் போடு சாங் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கவினோட ஸ்டாருங்கிற ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி இன்றைக்கி எல்லா மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன படமாகட்டும் பெரிய நடிகர்களோட படமாகட்டும் அவங்களோட அப்டேட் எல்லாம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இந்த ஒன் இயரில். ஆனால் தலையோட விடாமுயற்சி படத்தோட அப்டேட் மட்டும் இப்போ வரைக்கும் வரல. ஏன்னா வந்து அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தலை வந்து Good Bad Ugly அப்படிங்கிற புது படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். லாஸ்ட் மந்த் வந்து போஸ்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. ஏன் வந்து விடாமுயற்சி வந்து ட்ராப் ஆகி இப்போ வந்து குட் பேட் அக்லிக்குள்ளே வந்து தலை போனார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் தலையை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான சில விஷயங்கள்லாம் நான் பேச போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு தலை ஃபேனாக இருந்தால் டெஃபினட்டாக இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய தலை ஃபேன்ஸ்க்கு இந்த வீடியோ போய் சேரும். ஸோ அதனால் கம்பல்சரி லைக் பண்ணிடுங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
தலையோட அப்டேட் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சமயத்தில் நம்ம தலை ரசிகர்களை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா வந்து தலை ரசிகர்கள் எப்பவுமே வந்து ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, ரொம்ப கெத்தாக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிற தலை ரசிகர்கள் வந்து அவங்க இந்த ஒரு வருஷமாகவே வந்து விடாமுயற்சி ட்ரெ ட்ரைலருக்கும் அப்டேட்டுக்காகவும் நிறையா டைம் வந்து லைக்கா நிறுவனத்தை வந்து ட்விட்டர் அக்கௌண்ட்லேயும் சோசியல் மீடியாலையும் நிறைய டைம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டே இருந்தாங்க. ஆனால் லைக்கானால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு தான் வந்து அந்த படம் இன்றைக்கி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது. இருந்தாலும் தலை ரசிகர்கள் வந்து எப்போவாவது அப்டேட் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ரசிகர்களை ரொம்ப ஏங்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம தலை வந்து அடிக்கடி இந்த பைக் ரைடு போகிறது, இல்லை ஏதாவது பொது இடத்துல பொது இடங்களில் வந்து தங்களோட ரசிகர்கள்லாம் பார்த்தா அவங்களோட செல்ஃபி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருந்தார், டைவர்ட் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த படத்தின் அப்டேட் வந்து கொடுக்கலன்னா நம்ம ரசிகர்களால் ஏமாந்து போவாங்க அப்படிங்கிறது தலைக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பார்க்குற இடங்கள்லாம் வந்து தங்களோட ரசிகர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் ஆரம்பித்தார் நம்ம தலை. இப்போ ரீசெண்டாக வந்து என்ன போயிட்டுருக்குன்னா ஐபிஎல் போயிட்டுருக்குது. ஐபிஎல்லில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயித்ததுக்கே வந்து தலை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தலை ரசிகர்கள்லாம் ஒரு விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அது என்ன விஷயங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயங்க. இப்போ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஆல் the பெஸ்ட்னாவோ, இல்லை அவங்கக்கிட்ட ஒரு பேனா வாங்கிட்டு போனாவோ, இல்லை அவங்க பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாவோ நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும், நம்ம நினச்சது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பொதுவாகவே நீங்கள் நானே எல்லாருமே நம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸில் வந்து துஷார் பாண்டே அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ரீசெண்டாக அஜித் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்துருக்காரு. ஃபோட்டோ எடுத்த ஓரிரு நாட்கள்லேயே வந்து இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகி சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் மேட்ச் நடந்திருக்குது. அந்த மேட்ச்சில் வந்து அந்த துஷார் பாண்டேங்கிறவர் நல்லா பவுலிங் பண்ணி விக்கெட் நிறைய எடுத்து சென்னையோட வெற்றிக்கு வந்து வழிவகுத்தார். அதனால் இதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சுன்னா வந்து துஷார் பாண்டே வந்து தலா அஜித் கூட ஃபோட்டோ எடுத்தனால தான் அவருக்குள்ள பாசிட்டிவ் வைப் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸை வந்து ஜெயிக்க வச்சார் துஷார் பாண்டே. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் நம்ம தலை தான் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் நம்ம தலை அஜித் ரசிகர்கள் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப ட்ரெண்டிங் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடராஜன் கூட நம்ம தல அஜித் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தார் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். விடாமுயற்சி படத்துக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி the good bad ugly அப்படிங்கிற படத்தை பற்றி நம்ம பார்த்துருவோம். இந்த படம் வந்து ஒரு ரீமேக்காக இருக்குமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஹாலிவுட்டில் இத்தாலியமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. நல்லவன் கெட்டவன் ரொம்ப அழுக்கானவன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டைட்டில் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து அமெரிக்க உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கிற போது தங்க புதையலை தேடி வந்து ஒரு மூணு பேர் போகிறாங்க. மூணு பேருமே பார்த்திங்கன்னா கன் பாயிண்டில் ஷூட் பண்ணுறவங்க, நல்ல ஒரு துப்பாக்கி வீரர்கள் இந்த மூணு பேருமே. இவங்க வந்து அந்த புதையலை தேடி கண்டுபிடிச்சி இவங்க மூணு பேரில் யார் வந்து போட்டி போட்டு அந்த தங்க புதையலை அடைஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரியாக இருக்கும். அதில் ஏகப்பட்ட வன்முறை காட்சிகள் இருக்குது. நிறைய பீரங்கியெல்லாம் வச்சு பயங்கரமாக வந்து போட்டு தள்ளுறாங்க. சாமானிய மக்களாகட்டும் போர்ப்படை வீரர்களாகட்டும் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறாங்க. இப்படி மாதிரியான கதை தான் வந்து அந்த படத்தில் இருந்திருக்கு. இந்த படம் வந்து அமெரிக்காவில் மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகளில் வந்து டப்பிங் பண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சுங்க அந்த காலத்திலேயே. அந்த படத்தை பற்றின தழுவலாக தான் வந்து இந்த கதை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வந்து அஜித்துக்கு வந்து மூணு காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி வந்து ஸ்டோரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த குட் பேட் அக்லி பற்றி தெரியாத ஆளுகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் கும்மி கட்டுற கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அப்படி கிடையாது. இதில் வந்து மூணு கேரக்டர் இருப்பாங்க. மூணு கேரக்டர் மூணு டைமென்ஷனை வந்து கொண்டிருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு இலக்கை நோக்கி அடை அடையும் போது ஏற்படுற பிரச்சனை பிரச்சனைகள்லேருந்து அவங்க எப்படி வந்து அந்த இடத்த வந்து அடைஞ்சாங்க, எப்படி வந்து அவங்களுக்குள்ளே போட்டி போட்டு ஃபைனல் டெஸ்டினேஷனாக அந்த இந்த படத்தில் இப்படி கொண்டு வரப்பாங்கன்னு தெரியல. தங்க புதையலோ இல்லை கரன்சியோ இல்லை ட்ரக்கோ இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும். அதை வந்து எப்படி அவங்க வந்து சீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வந்து கதையாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்டரை பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் வந்து த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, மார்க் ஆண்டனி, ஏ ஏ ஏ அன்பானவன் அடங்காதவன் என்னமோ வரும், அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் என்னமோ சாரி சம்திங் நம்ம சிம்புவோட படம். இந்த மாதிரி மூ ஒரு படம் வந்து கில்மா படம், ஒரு படம் ஃப்ளாப்பு, ஒரு படம் வந்து சூப்பர் ஹிட்டு. இந்த மாதிரி க ஜார்னரில் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்தாங்க. இப்போ வந்து தலையை வச்சு எடுக்கும்போது இன்னும் கியூரியாசிட்டி ஜாஸ்தியாகுது, இன்னும் வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. சரி, விடாமுயற்சி இல்லாட்டி என்ன, த்ரிஷா இல்லைன்னா என்ன, நம்ம நய நயன்தாராவான குட் பேட் அக்லி வருது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தலை ரசிகர்கள்லாம் இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தலை அஜித் அவர்களை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா நம்ம தலை வந்து அடிக்கடி வண்டி எடுத்துகிட்டு பைக் ரைடு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருக்கு சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம், அவருக்கு டைம் இருக்கும் போதெல்லாம் வந்து பிரியாணி செஞ்சு போடுறாரு. இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நம்ம தலைக்கு வந்து இப்படி ஒரு அடிக்கடி பைக் ரைடு போகணும் அப்படின்னு தோணுது, அதே மாதிரி எப்படியெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு தோணுது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் பிரியாணி செஞ்சு போடலாம் அப்படின்னு தோணுது. டக்குன்னு அவர் வந்து ஒரு சமையல்காரர் மாதிரியே சூப்பராக பிரியாணியெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து செய்வாராம். எப்படி இந்த பழக்கம் அவருக்குள்ளே வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணும்போது அவரோட கடந்த கால வாழ்க்கையை தான் வந்து அதை அவர் வந்து கடந்த கால வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அவர் பேச்சுலராக இருக்கும்போது இந்த சினி சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய சான்சஸ் கேட்டு நிறைய இடத்துல வெளியே தங்கியிருக்காரு. அப்படி தங்கியிருக்கும் போதெல்லாம் வந்து அவரே வீட்டில் சமைச்சு தான் சாப்பிடுவாரா, வெளியே வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கவே மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ பக்கமாக நே பக்குவமாக நேர்த்தியாக வந்து பிரியாணியெல்லாம் செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு மெக்கானிக்காக இருந்தனால இந்த பைக் ரைடெல்லாம் வந்து அடிக்கடி போவாராம், வெளியே வந்து சுற்றி பார்க்க போவாராம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ங்கிறது ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. அதனால் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் வெளியே போயிட்டு ரொம்ப லாங் டிரைவ்லாம் போயிட்டு வருவாராம். அதனால் இந்த ரெண்டு பழக்கத்தையுமே வந்து இப்போ வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் அவர்கள். அதுக்கப்புறமா சோசியல் மீடியாவில் ஒரு வைரலான வீடியோ பார்த்தீங்க, அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ரசிகர்களை வந்து ஒரு மூணு வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று வந்து ஒரு நடிகனை வந்து பிடிச்சவங்க, அதே நடிகனை பிடிக்காதவங்க, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகனையும் பிடிச்சவங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம பொதுவாக ரசிகர்கள் சண்டை தான் வந்து இந்த சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருப்போம். அது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து தொடங்கி ரஜ ரஜினி கமல் காலத்தில் தொடங்கி இன்றைக்கி வந்து நம்ம விஜய் அஜித், அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன், சிவகார்த்திகேயனுக்கு ஆப்போசிட்டாக யார் சொல்லலாம், நம்ம விஜய் சேதுபதி, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நடிகர்களை எல்லாம் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து ஒற்றுமைப்படுத்தி பார்க்குற ஒரு அழகு இருக்குது பார்த்தியா, அதெல்லாம் வந்து ஒரு சில ரசிகர்கள் வந்து செய்கிறாங்க. அது என்னென்னா வந்து இந்த அரபி குத்து பாட்டுக்கு வந்து தலையும் தளபதியும் சேர்ந்து ஆடுற மாதிரி ஒரு ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணி சோசியல் மீடியாவில் விட்டுருக்காங்க. இதை பார்த்து விஜய் ரசிகர்களும் வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, தலை ரசிகர்களும் என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செஞ்சதை பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸ் தான். இவங்க தான் வந்து அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. விஜயும் வந்து விஜய் ரசிகர்களும் செய்ய போகிறதில்ல, அஜித் ரசிகர்களும் செய்ய போகிறதில்ல. காமன் ஆடியன்ஸ் வந்து ஆனால் இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து விட்டால் நல்லாயிருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பண்ணி இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ட்ரெண்ட் ஆக்கி விட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரியலாக ரெண்டு பேருமே ஒரே மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. இப்படியெல்லாம் வந்து தலை த தலை தளபதி ரசிகர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த கண்டென்ட்டை. இன்றைக்கி வரைக்கும் தலையை இன்ஸ்பிரேஷனாக வச்சு நிறைய நடிகர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. தலையை வந்து நிறைய நடிகர்கள் ஃபாலோவும் பண்ணுறாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நடிகர் கவின் அவரோட ட்ரெய்லர் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. அந்த ட்ரெய்லர் தான் ஸ்டாரு. அதை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆசமாக வந்து மிரட்டலாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனம் தெரியுது கவினோட. இதுக்கு முன்னாடி டாடான்னு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அவரோட நடிப்பெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. இந்த படத்தில் அது அதை விட சூப்பராக இருக்குது. இப்போ இருக்கிற நடிகர்களையும் தூக்கி சாப்பிட்றாரு போல இருக்குது கவின். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து அந்த ட்ரெய்லர் வந்து இருந்துச்சு. இந்த படம் அவருக்கு ஒரு பெஞ்ச் மார்க் அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா வந்து அவர் வந்து ஒரு பேட்டியில் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் ஒரு படத்துக்கு தயாராகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நம்ம கவின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அஜித்தோட நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அதில் வந்து அவங்க அந்த பழைய காலகட்டங்களெல்லாம் எப்படி வந்து ஒரு படத்துக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க, ஒரு படத்தில் வந்து எப்படி நடிச்சிருந்தாங்க, என்னென்ன சர்க்கிள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி அவங்க அந்த பாதையை வந்து அவ்வளோ கடினமான பாதையெல்லாம் எப்படி கடந்து வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களோட பழைய படங்கள்லாம் பார்த்து அப்சர்வ் பண்ணி அதை வந்து நான் இப்போ என்னோடய கெரியரில் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கவின் சொல்லியிருக்காரு.
அஜித்தோட படங்களும் சரி விஜயோட படங்களும் சரி ரெண்டுமே நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு நம்ம கவின். இப்படி இருக்கும்போது நம்ம தலை வந்து எந்த அளவுக்கு ஒரு நாளைய ஜென்ரேஷனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு தலை ரசிகர்களெல்லாம் கொண்டாடி தீர்க்க போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக இருக்க போகுது. அது என்னென்னா வந்து ஏற்கனவே வந்து நிறைய நடிகர்களோட படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டிருந்தது, அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். தலை ரசிகர்களாக நீங்கள்லாம் வந்து ஒரு ஏக்கத்தோடயே இருந்திருப்பீங்க. ஆனால் நம்ம தலை படம் எப்படா ஒரு ரீ ரிலீஸ் ஆக போகும், எப்படா நம்மளாம் செலிப்ரேட் பண்ணலாம், எப்படா நம்மளாம் வந்து தேட்டரவே வந்து வேறு லெவலில் ஜாய் பண்ணலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான நாள் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து தலையோட ஒரு படம் வந்து ஒரு ஹிட்டு, மாசு ஹிட்டான படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுச்சு. அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது என்ன படங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் வந்து தலையோட எந்த படம் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு தகுதியான படம், எந்த படம் போட்டால் தேட்டர் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது என்ன படம்னா தலை நடித்த one and only the legend Billa தான். இந்த பில்லா படம் தான் வந்து இப்போ ஃபோ ஃபோர் கேவோ எயிட் கேவோ அந்த குவாலிட்டியில் வந்து விஷ்ணுவர்தன் வந்து அதுக்கான ரீப்ரொடக்ஷன் வேலையில் இறங்கியிருக்காரா. அதை வந்து ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியில் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த படத்தை ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்து ரீ ரிலீஸ்க்கு கொண்டு வராங்களா. இதை கேட்ட நம்ம தலை ரசிகர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இந்த பில்லா படத்தை பற்றி இப்போவே ஹேஷ்டாகெல்லாம் போட்டு ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருக்குறாங்க. ரீ ரிலீஸ்க்கு தகுதியான படம், ரீ ரிலீஸுக்கு ஏற்ற படம். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா ஏற்கனவே கில்லி படம் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டிருக்கு, அந்த வசூலெல்லாம் தூக்கி சாப்பிட்ரு அப்படிங்கிறதான் இன்றைக்கி உண்மையான விஷயங்கிறத இன்றைக்கி நீங்கள் தளபதி ரசிகர்கள்லாம் நினச்சிக்கோங்க. அதுக்குண்டான நாள் வந்து வெகு விரைவில் வரும். நான் நெக்ஸ்ட் மந்த் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேன். அதுதான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம தலை வந்து ஒரு ஹிந்தி படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் ஆமாப்பா, அது உலகம் பூரா தெரியுமே, இங்கிலீஷ் இங்கிலீஷ் தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறத வந்து எனக்கு புரியுது. ஆனால் அந்த படம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே வந்து பாலிவுட்டோட கான் ஷாருக் கான் அவர் கூட வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அந்த படம் என்ன படங்கிறது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நானே சொல்லிட்டு போகிறேன். அது என்னென்னா வந்து நம்ம விக் சந்தோஷ் சிவன் இயக்கிய அந்த படத்தில் கரீனா கபூர் நடிச்சிருக்காங்க, அந்த படத்தில் ஷாருக் கான் நடிச்சிருக்காங்க. இவங்க கூட தான் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு நம்ம தலை. அந்த படம் தான் வந்து அசோகா. அந்த அசோகா படத்தில் தான் வந்து தலை வந்து ஒரு கேமியோ ரோலில் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், லுக்கே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்படி வந்து தலை ரசிகர்களை வந்து என்னடா பண்ணுறது, நம்ம தலையை வந்து இப்படி போட்டு பண்ணிட்டாங்களே, படமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒன் இயராக தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தலை தலையோட ரசிகர்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. பழைய படங்கள்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப ஒரு இருபது வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. தலை என்னென்ன பண்ணிட்டு இருந்தார், என்னென்ன படங்கள் வந்திருக்குது, என்னென்ன லாங்குவேஜஸ்லாம் வந்திருக்குதுன்னு இப்போவே சர்ச் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தலையை வந்து கொண்டாடணும், மற்ற நடிகர்களுக்கு முன்னாடி தலை எப்பவுமே கெத்துங்கிறத ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் வந்து அஜித்குமார் அவர்களை பற்றி நிறைய அப்டேட் கொடுத்துட்டுன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வந்து வர வர நம்ம சேனலில் கம்பல்சரி தலைவர் அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து விடாமுயற்சி என்னதாப்பா ஆச்சு, விடாமுயற்சி வருமா வராதா, இல்லை விடாமுயற்சிக்கு முன்னாடி இந்த Good Bad Ugly வருமா, இல்லை அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது படத்தை வந்து தலை கமிட்மெண்ட் பண்ணிடுவாரா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்னென்னா வந்து இந்த விடாமுயற்சி படம் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைனா இப்போ வந்து அவங்க லொக்கேஷன் ப்ராப்ளம்ங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. லொக்கேஷன் ப்ராப்ளம், லொக்கேஷனில் சரியான இடங்களை வந்து ஷூட் பண்ண முடியல. அதுக்கப்புறமா அந்த ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் கோஆப்ரேஷன் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த இது வந்து கமிட்மெண்ட் நிறைய படங்களுக்கு இருந்தனால முக்கியமான ஆர்டிஸ்டெல்லாம் வந்து வெளியே போகிறனால அந்த லொக்கேஷனில் வச்சு சில ஷார்ட்ஸ்களை எடுக்க முடியல அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மூளையில் கட்டி இருக்குது, அது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்கன்னெலாம் வதந்தியெல்லாம் கிளம்பிட்டு இருந்தது. அவர் சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக காது வழியாக இருக்கிற நரம்பு வந்து கொஞ்சம் இதாக இருந்தது, பிறண்டு இருந்தது. அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தார். இப்படி அதில் கொஞ்ச நாள் போச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளால் தான் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறனால தான் வந்து விடாமுயற்சி படம் வந்து தள்ளி போயிட்டுருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து படம் வந்து கம்ப்ளீஷனுக்கு இருக்குங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த Good Bad Ugly வந்து கமிட்மெண்ட் கமிட் ஆகி அதுக்கு இந்த கேப்பில் நம்ம அதை கொஞ்சம் முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தலை வந்து இப்போ டிசைட் பண்ணியிருக்காரு. அது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஓரளவுக்கு எடுத்து முடிச்சுட்டு மீண்டும் வந்து இந்த விடாமுயற்சியில் வந்து மீதி இருக்கிற தேர்ட்டி பர்சன்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கிறத வந்து தலை வந்து உறுதியாக இருக்காரா. ரெண்டு படங்களும் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த விடாமுயற்சி படம் வந்தாலும் வரலாம், அப்படி இல்லைன்னா பொங்கலுக்கு கம்பல்சரி இந்த Good Bad Ugly வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து அவங்களோட த தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்குது. கம்பல்சரி விடாமுயற்சி வந்து ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்கா. நிறைய ரிஸ்கியான விஷயங்கள்லாம் நம்ம தலை வந்து அந்த படத்தில் பண்ணியிருக்காரா. எல்லாமே உங்களுக்காகத்தான், ரசிகர்களுக்காகத்தான், நம்மளுக்காகத்தான் அந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது போக நிறைய சிஜி ஒர்க் இருக்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன் விடாமுயற்சியில். அதனால் கம்பல்சரி இந்த படம் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்பலாம். ஒரு இன்னொரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு விஷயத்துக்காக நம்ம வெயிட் பண்ணோம்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ஹோப்பையும் அதுக்குண்டான சந்தோஷத்தையும் அதுக்குண்டான ஹாப்பினஸையும் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம என்றைக்கே நம்பணும். அதனால் தல ரசிகர்கள் என்றைக்குமே வந்து விடாமுயற்சி அப்படிங்கிற டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை விடாமுயற்சியாக வச்சுருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து அந்த படத்தை கம்பல்சரி குடும்பத்தோடு நம்ம எல்லாம் போய் தேட்டரில் பார்த்து தலையை கொண்டாட போகிறோம், இதுதான் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு டிசிஷன் எடுத்துக்குவோம். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சால் தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் குயிக்காக ஓம் போய் வச்சுக்க தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் வந்து எனேபிள் ஆகிருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது சப்போர்ட் பண்ணணும், இவன் கண்டென்ட் ஓரளவுக்கு நல்லா பண்ணுறான்ப்பா, இவன் நாளைக்கு ஒரு லெவலுக்கு வருவா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கும் நம்ம சேனல் க்ரோத்துக்கு ஏதாவது சப்போர்ட்டிவாக பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.